ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சீமோன் சொல்லுகிறான். இதில் என்ன இருக்கிறது என்று கேட்கலாம். இதே சீமோன் மீன் பிடித்து கொண்டுதான் இருந்தான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் இருந்த இடத்தில் அவனிடத்தில் வந்து அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனை தம்முடைய சேவைக்காய் அழைக்கிறார். அழைப்பை பெற்றவன் அழைப்பை கனப்படுத்தும்படியா என்ன செய்கிறான் என்றால், அவன் செய்து வந்த எல்லாவற்றையும் விட்டு விட்டு, போட்டையும் வலையையும் அவ்விடத்திலே விட்டு விட்டு இயேசுவுக்கு பின்பாக வருகிறான். மூன்றரை ஆண்டுகள் இயேசுவுக்காக நிற்கிறான், இயேசுவோடு இருக்கிறான். பின்னானவைகளை விட்டு மறந்து இயேசுவோடு இருக்க, அவருடைய சேவை செய்ய, அவர் எதற்காய் அழைத்தாரோ அதை நிறைவேற்ற எல்லாவற்றையும் விட்டு வந்தவன் தான் பேதுரு. அப்படிப்பட்ட பேதுரு ஒரு சூழலிலே இயேசுவை மறுதலிக்க நேர்ந்தது. இயேசு தெளிவாய் சொல்லிவிட்டார், மாம்சம் பலவீனம் உள்ளது பேதுருவே. அந்த பலவீனத்து நிமித்தமாய் பேதுரு மறுதலித்தான். ஒன்று, ரெண்டு, மூன்று முறை இயேசுவை மறுதலிக்கிறான். அவன் அப்படி மூன்றாம் முறை மறுதலித்த போது இயேசு திரும்பி பார்த்தார் என்று லூக்கா சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் பார்வைப்பட்டதும் சேவல் கூவுகிறது. அப்பொழுது பேதுரு இயேசு தன்னோடு சொன்ன காரியத்தை நினைத்து, நான் இப்படிப்பட்டவரை மறுதலித்து விட்டேனே என்று உள்ளம் உடைந்து வசனத்தை நினைத்து மனம் கசந்து அழுதான். அதன் பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்புகிறார். அதன் பிறகு மீண்டும் பேதுரு என்ன செய்கிறார் என்றால், எதை இயேசுவுக்காக விட்டு வந்தானோ அதை நோக்கி போகிறான். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற அன்பின் வார்த்தை இதுதான். சில வீழ்ச்சி உன் வாழ்க்கையில வந்திருக்கலாம். நீ மனம் திரும்பி தேவனிடத்திலே உன் காரியங்களை அறிக்கையிடுவானால் கர்த்தர் அந்நேரமே உன்னை மன்னிக்க போதுமானவராய் இருக்கிறார். அதே வேளையில நான் விழுந்துட்டேன், அதனால என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி மனமடிவாகி பின்வாங்காதே. உன்னை கர்த்தர் பாழான நிலத்திலிருந்தும் பயங்கரமான குழியிலிருந்தும் பூமியின் கடையாந்திரத்திலிருந்தும் கிருபையாய் சந்தித்து ரட்சித்து பிரித்தெடுத்து இதுவரை கொண்டு வந்து விட்டார். ஆமென். பாதி வழியில் விட்டு செல்ல அவர் விரும்பவில்லை. அவர் உன்னை நேசிக்கிறார். எனவே என் பலவீனத்து நிமித்தம் நான் இப்படி ஒரு தப்புல விழுந்துட்டேன், இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான், இனி ஆண்டவர் என்னை மன்னிக்கவே மாட்டார் என்று சொல்லி நீ பின்வாங்கி விடாதே. இந்த நாள் இரட்சணியத்தினால். அன்று எப்படி பேதுரு வசனத்தை நினைத்து தான் செய்த பாவங்கள் நிமித்தமாய் மனம் கசந்து அழுதானோ, அதே போல இந்த நாளிலே உன் தவறுகளை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல நீ உன் பாவங்களை அறிக்கையிட்டு நீ மனம் கசந்து அழுவாயனா, பேதுருவுக்கு இறங்கின கர்த்தர் உனக்கும் இறங்குவார். உன் பாவங்களற உன்னை கழுவி முந்தினவைகள் நினைக்கப்படுவதில்லை, பூர்வமானவைகள் சிந்திக்கப்படுகிறதில்லை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறபடி பழைய மனுஷன் களைந்து புது சிருஷ்டியாய் உன்னை உருவாக்குவார். நீ எவ்விதத்திலும் மனமடிவாகி பின்வாங்காதே. கர்த்தர் உன்னை அன்போடு அழைக்கிறார். கர்த்தருடைய அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாதவைகள் அல்லவா? இந்த பேதுரு மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சொன்ன பிறகும் கர்த்தர் அவனை தேடி வருகிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தர் அவனை அழைத்து அவனை விசாரித்து அவனிடத்துல என்ன கேட்கிறார் தெரியுமா? நீ என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா பேதுருவே? பின்வாங்கி நிற்கிற சகோதர சகோதரி இதே கேள்வியை தான் உன்னிடத்துல கேட்கிறார். நீ என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா என்று. பேதுரு ஆம் என்று சொன்னதும் கர்த்தர் அழைப்பை மாற்றவில்லை. அன்று என்ன சொல்லி அழைத்தார்? உன்னை நான் மனுஷர்களை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன் என்று. அதேதான் சொல்லுகிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் பலவீனத்து நிமித்தம் நீ விழுந்து விட்டாய். கர்த்தர் உன்னை எழும்ப கட்டளையிடுகிறார், உன்னை உற்சாகப்படுத்துகிறார். நீ அந்த பாவங்களை விட்டுவிட்டு கர்த்தரிடத்துல வா, கர்த்தரிடத்துல வா. கர்த்தர் உன்னை புது சிருஷ்டியாக்கி உன்னை கழுவி சுத்திகரித்து உனக்கு நியமித்த ஓட்டத்துல உன்னை ஓட வைக்க போதுமானவராய் இருக்கிறார். மனமடிவாகி பின்வாங்காதே. அந்த இளைய குமாரன் அப்படிதான் தேசத்தில் ஆமேன் பஞ்சம் உண்டான போது அவன் தகப்பனிடத்தில் போகாமல், ஆமேன் அவன் செய்த காரியங்கள், நான் போய் எப்படி தகப்பனிடத்தில் கேட்க என்று சொல்லி தேசத்தின் கொடிகளிடத்தில் தான் ஒட்டி கொண்டான். மனமடிவாகி பின்வாங்கி தான் போனான். அது நிமித்தம் அவன் இன்னும் இன்னும் மோசமான நிலையில் தான் பாதிக்கப்பட்டான். ஆனால் தகப்பனிடத்தில் திரும்பின போது அவனுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டது. மீண்டும் அவன் வந்தது வேலைக்காரர்களில் ஒருவனாய் இருக்கதான் வந்தான். ஆனா தகப்பன் ஆமென் அந்த உறவை மாற்றவில்லை. பார்த்தீர்களா? பிள்ளையாக தான் சேர்த்து கொண்டார். அதே போலதான் உன் பலவீனத்தினால் நீ விழுந்து விட்டாய், அதையே நினைத்து நினைத்து பின்வாங்கி விடாதே. விழுந்தவன் எழும்புகிறதில்லையோ? வா, எழும்பு, அப்பா கிட்ட வா, உன்னை கட்டி அணைத்து முத்தமிட்டு உன்னை சேர்த்து கொண்டு ஆமென் உன்னை வாழ்ந்திருக்க வைக்க அவர் காத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், பின்வாங்காதே, முன்னே வா. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், கர்த்தர் உன்னை நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளில் எங்களோடு பேசின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பல நேரங்களில் எங்கள் பலவீனங்கள் நிமித்தம் நாங்கள் விழுந்து, இனி எப்படி ஆண்டவர் சமூகத்தில் போவது, இனி எப்படி ஆண்டவரை தேடுவது, இனி எப்படி அவரோடு நெருங்கி நிற்பது என்று நாங்களே எங்களுக்குள்ள எண்ணி பின்வாங்கி இருக்கிறோம்ப்பா. இந்த நாளில் உணர்த்தின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த நிலையிலும் பின்வாங்காமல் முன்னேற எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.